ஊழல் மோசடிகளில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளே செல்ல இருக்கின்றார்களா? பிரபலமான பெயர்கள் எதுவும் இருக்கா? எங்களுடைய நேர்காணலில் சொல்லக்கூடியதாக இருக்குமா?
இன்னும் இரண்டு கிழமைகளிலே ஒரு Breaking News வரும், அதிலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
அப்படி ஒரு பெயர், பெரிய பெயர்
இதுவரைக்கும் யாரும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய சம்பவம் இருக்கிறது. அவ்வளவுதான் என்னால் கூற முடியும். மஹிந்த ராஜபக்சவிடமோ ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடமோ சஜித் பிரேமதாஸ் அவர்களிடமோ ஏன் மஹிந்தானந்த அலுத்கமையிடமோ எங்கள் தனிப்பட்ட இந்த பகையும் கிடையாது. ஆனால் அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த துரோகம் நீங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் அல்லது எனது முகநூல் வழியிலாகவும் நீங்கள் சில விடயங்களை தெரிந்து கொள்ளலாம்.
தெரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக இப்பொழுது இந்த தேர்தல் முடிவுகளைப் போலத்தான் Facebookல் சில மீம்கள், சிறைச்சாலையின் பலம் எதிர்த்தரப்பினர் கையில். lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் சந்திக்கின்றோம். பொதுவாக வடக்கு கிழக்கு, கொழும்பு, இலங்கையில் ஏனைய பிரதேசங்களில் பறந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இந்த நிலையில் மலையக மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்ந்தும் பேசப்பட்டுத்தான் வருகின்றது. பலவற்றுக்கு இன்னமும் தீர்வு இல்லாமல் இருக்கின்றது. இப்பொழுது தெரியும், இலங்கையில் என்பிபி அரசாங்கம் ஆட்சியில் இருக்கின்றது. ஏழு எட்டு மாதங்கள் இப்பொழுது அரசாங்கம் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்றது. பல மாற்றங்கள், பல திட்டங்கள் முன்னெடுத்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள். இது பற்றி நாங்கள் இன்றைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் பேசப்போகின்றோம். இந்த நிகழ்ச்சியில் எம்மோடு இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீபன் அவர்கள் இன்றைய எம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
இதற்கு முன்பதாக நாங்கள் ஒரு நேர்காணல் செய்திருக்கின்றோம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதலாவதாக நான் கேட்க வேண்டியது, என்பிபி அரசாங்கம் இப்பொழுது ஆட்சிக்கு வந்து ஏழு எட்டு மாதங்கள் ஆகின்றது. மலையகத்தில் நடந்த மாற்றம் என்றால் எவற்றை சொல்லலாம்?
முதலாவதாக lankasri தொலைக்காட்சிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறான சந்தர்ப்பத்தினை வழங்கி எங்களுடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக இந்த வாய்ப்பினை வழங்கியமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் கேட்ட அந்த வினாவுக்கான விடையாக நான் சுருக்கமாக சொல்ல போனால், நாங்கள் எமது சமூகத்தில் நடக்கின்ற இந்த அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, அரசியலில் கலாச்சார மாற்றம் ஏற்படுகிறது. அரசியல் கலாச்சார மாற்றம் அது கண்ணுக்கு புலப்படுவது கிடையாது. இப்போ நீங்கள், நான் நினைக்கிறேன், நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், நீங்கள் எத்தனை வீடுகள் கட்டினீர்கள், எந்த பாதையை செப்பனிட்டீர்கள், இது தொடர்பாகத்தான் இந்த அபிவிருத்தி, அதாவது இந்த கான்கிரீட் மூலமாக நிர்மாணிக்கப்பட்ட அபிவிருத்தியை மாத்திரம்தான் நீங்கள் கேட்கின்றீர்கள். இன்று மலையகத்திலே விசேடமாக என்று சொல்ல போனால் ஒரு அரசியல் கலாச்சார மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையகத்தில் இதுவரை காணப்பட்ட அடாவடித்தன அரசியல் நாங்கள் இல்லாமல் செய்திருக்கிறோம்.
மக்களுக்கு ஜனநாயகத்தை நாங்கள் பாதுகாத்து கொடுத்திருக்கிறோம். ஊழல், லஞ்சம் இவ்வாறானதிலிருந்து விடுபட்ட ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். அது கலாச்சார ரீதி. அடுத்து மலையக மக்களுக்கு ஒரு கௌரவம் கிடைத்திருக்கிறது. இவ்வளவு காலமாக மலையக மக்களை ஒரு சமூக அந்தஸ்தர் அற்றவர்களாகத்தான் ஒரு பெயரை கூப்பிட்டு தோட்ட மக்கள் என்று கூட கூறினார்கள். உண்மையுமே மலையக மக்களுக்கு சொந்த தோட்டங்கள் கிடையாது. ஆனால் தோட்ட மக்கள், தோட்டத்து சொந்தக்காரர் போல அப்படியும் சிலர் கூறினார்கள். ஆனால் இன்று எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக தமிழ் மக்கள் என்ற ஒரு கௌரவத்தை நாங்கள் வழங்கி இருக்கிறோம். அதே போல் நீங்க கேட்கின்ற மற்ற அபிவிருத்தி பணிகளை எடுத்துக்கொண்டால் இவ்வருடத்திற்கு நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு வீடுகளை நாங்கள் கட்டுவதற்காக பணிகளை ஆரம்பித்திருக்கிறோம். பதுளையில் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சில மாவட்டங்களிலே முதற்கட்டமான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வருடத்துக்குள்ளே மலையக தமிழ் மக்களுக்கு ஐயாயிரத்தி எழுநூறு வீடுகளில் அவர்கள் குடிபுவார்கள். அது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது. மேலதிகமாக மலையக பகுதியில் காணப்படுற வீதிகள், பாடசாலைகள், ஆலயங்கள், அதே போல் அவருடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கீடு செய்து அந்த அமைச்சின் இந்த எங்களுடைய அமைச்சினூடாக மக்களுக்கு நாங்கள் வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். எனவே காலம் என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் வரவு செலவு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிய பின்பு ஒரு தேர்தல் வந்துவிட்டது. அந்த தேர்தல் காலங்களிலே எவ்விதமான அபிவிருத்தி பணிகளும் சட்டத்தின் பிரகாரம் நாங்கள் மேற்கொள்ள முடியாது. எனவே தற்பொழுதுதான் தேர்தல் முடிந்திருக்கிறது. எனவே இனி வரும் காலங்களிலே மிகவும் வேகமாக எமது அபிவிருத்தி பணிகள் மலையக பகுதிகளுக்கு மேற்கொள்ளப்படும்.
இப்ப பொதுவாக பாராளுமன்ற அமர்வுகளை பார்க்கும் போதும் சரி, எதிர்த்தரப்புகள், எதிர்கட்சியினர் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஊடக சந்திப்புகளை நடத்தி அதில் பேசுகின்ற விடயங்களும் சரி, அனைத்துமே அரசாங்கத்திற்கு சேட்டால் அடிப்பதை போல்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மலையகத்தை பொறுத்த மட்டிலே இப்பொழுது நீங்கள் சொல்கின்ற இந்த வீட்டு திட்டமாக இருக்கலாம், காணி வழங்கும் திட்டங்களாக இருக்கலாம், எதை கூறினாலும் கடந்த ஆட்சி காலங்களில் இருந்த மலையக அரசியல்வாதிகள் அவர்கள் சொல்வது, இது நாங்கள் போட்ட திட்டம், இது நான் எங்களுடைய சுய திட்டம், இது நாங்கள் தான் இதை ஆரம்பித்தோம், இது நான் இதற்கு நாங்கள் தான் அடிக்கல் அடித்தளம் விட்டோம் என்றெல்லாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? காரணம், அவர்கள் செய்துதான் நீங்கள் தொடர்கின்றீர்களா அல்லது அவற்றிற்கு மேலதிகமாக பல விடயங்களை புதிதாக செய்வதற்கு தயாராக இருக்கின்றீர்களா?
இல்லை, சில திட்டங்களையும் சில இதில் அவர்கள் ஆரம்பித்திருக்கலாம், அதில் நாங்கள் மறுப்பது கிடையாது. அவர்களும் சில சேவை செய்தார்கள். எனவே நாங்கள் அவர்கள் அந்த விட்ட இடத்தை நாங்கள் நிரப்புவதற்காகவும் அந்த அவர்கள் செய்யாததை செய்வதற்காகவும் சரியான முறையிலே அதை செய்வதற்காகவும் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே நாங்கள் மிக விரைவாக அந்த அபிவிருத்தி திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கூறியது போல எதிர்க்கட்சிகள் தேசிய மக்கள் சக்தி அரசை விமர்சிப்பது அவர்கள் பக்கம் நியாயம். ஏனென்றால் தற்பொழுது தெரியும் உங்களுக்கு, திருடர்கள் வரிசையாக சிறை செல்கின்றார்கள். அந்த பயத்திலே நடுநடுங்கி பயந்து கொண்டு உளறி கொண்டிருக்கிறார்கள். இன்று பாருங்கள், எதிர்கட்சி ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான ஒரு விமர்சனத்தை எமது அரசாங்கத்தில் வைக்கின்றார் இல்லை, ஒரு ஆதாரமற்ற அறிவுபூர்வமற்ற விமர்சனங்களை தான் அவர்கள் முன்வைக்கின்றார். உண்மையிலே இன்று எதிர்கட்சியை மீது மக்களுக்கு ஒரு பாரிய வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதென்ன இவர்களெல்லாம் எதிர்கட்சியா, என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பாராளுமன்றம் என்பது இன்று கோடிக்கணக்கான பணத்தை மக்க மக்களுடைய வரிப்பணத்திலே நாளுக்காக அங்கு விவாதம் நடக்கிறது. இன்று என்ன பேசுகின்றார்கள்? சரியான சட்ட திருத்தங்களையோ சட்டங்களை கொண்டு மக்களுக்கு பேசுகின்ற இல்லை. தங்களுடைய திருட்டை பாதுகாப்பதற்காக, தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய ஊழலையும் தங்களுடைய பிழைகளையும் மூடி மறைப்பதற்காக இன்று அவர்கள் பாராளுமன்றத்திலே அந்த நேரத்தை செலவு செய்கின்றார்கள். மக்கள் அதை அதற்காக எதிர்கட்சி அனுப்பவில்லை. அரசாங்கம் விடுகின்ற தவறுகள், அரசாங்கம் இந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்று ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கருத்தை முன்வைப்பதற்காகத்தான் எதிர்கட்சியை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இன்று இன்று அது இல்லை. எனவே மக்கள் மத்தியிலே இந்த எதிர்கட்சி மீது பாரிய ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருப்பது நிதர்சனமான உண்மையாக காணப்படுகிறது.
அமைச்சரிடம் நான் கேட்க வேண்டிய மற்றொரு விடயம்தான், இது கடந்த அரசாங்கங்கள் ஆட்சி காலங்களிலிருந்து நான் எந்த ஒரு அரசியல் மலையக அரசியல்வாதி கண்டாலும் கேட்கும் ஒரு கேள்விதான், மலையக மக்களுடைய பெருந்தோட்டத்துறை மக்களுடைய சம்பள பிரச்சனை இது என்றுமே தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம். மலையக மக்கள் என்றாலே சம்பளம் இப்படித்தான் இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தில் இந்த அரசாங்கத்திலாவது மலையக மக்களுடைய சம்பள பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குமா? அவர்கள் எதிர்பார்க்கின்ற சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வழிவகைகள் இருக்கின்றதா?
உண்மையிலே உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி இன்று நேற்றல்ல, மிக நெடுங்காலமாக இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய வேதனத்தை உயர்த்துவதற்காக போராட்டங்களை நடத்தியவர்கள் நாங்கள். எனவே எங்கள் தற்பொழுது நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம். எனவே முழுமையான, அதாவது தோட்ட தொழிலாளருடைய சம்பளத்தை உடனடியாக நிர்ணயித்து வழங்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இருந்திருந்தால் நாங்கள் பொறுப்பேற்ற அடுத்த நாளே இதை செய்திருப்போம். ஆனால் இன்று நிலைமை அப்படி அல்ல. இன்று பெருந்தோட்ட கம்பெனிகளால் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களினால் இன்று தொழிலாளருடைய சம்பளத்தை உயர்க்கு பல முட்டுக்கட்டைகளும் தடைகளும் இருக்கின்றன. எனவே நாங்கள் முதலாம் கட்ட நாங்கள் கம்பெனியிடம் கூறியிருந்தோம், மக்கள் ஆணையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனால் அவர்கள் கேட்கின்ற சம்பளம் நியாயபூர்வமானவை.
அவர்கள் வேற எதையும் கேட்கவில்லை. எங்களோட உழைப்புக்கு நீங்க காசை தாங்கப்பான்னு தான் கேட்கிறாங்க, வேற எதுவும் கேட்கல. வியர்வை சிந்தி ரத்தத்தை அட்டை கடித்த அந்த ரத்தத்தை பூமிக்கு சிந்துறார்கள். வெயிலை காய்ந்து மழையில் நனைந்து இன்னும் தோட்ட தொழிலாளர்கள் மிகவும் கடின உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள். எனவே அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தான் அவர்கள் கேட்கின்றார்கள். எனவே நாங்கள் இன்னும் ஒரு சிறு வாரங்களிலே சம்பந்தப்பட்ட கம்பெனிகளுடன் பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். எனவே அப்படி அவர்கள் இணங்காவிட்டால் எங்களுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கிறது. நூற்றி ஐம்பத்தொம்போது ஆசனங்களை நாங்கள் கொண்டிருக்கின்றோம், பெரும்பான்மை.
மூன்றில் இரண்டு பெரும்பான்மை
எனவே இந்த மக்கள் எங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் பயன்படுத்துவதற்காக. எனவே நாங்கள் பயன்படுத்திய நேரத்திலே எங்களுடைய அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்தி இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காக நிச்சயம் நாங்கள் செயல்படுவோம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதான் என்னுடைய அடுத்த கேள்வியாகவும் இருக்க வேண்டியது தான். ஜனாதிபதிக்கு மக்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள், மூன்றில் இரண்டு பங்கு இருக்கின்றது பெரும்பான்மை. ஆகவே எந்த ஒரு மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக எந்த ஒரு தீர்மானத்தையும் உடனடியாக எடுத்து நடச்செல்லக்கூடிய பலம் இப்பொழுது அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. ஆகவே மலையக மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த மாற்றம், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த ஆட்சியிலாவது உடனடியாக ஐந்து வருடங்கள் செல்லும் வரை இருக்காமல் உடனடியாக நிறைவேறினால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.
நிச்சயமாக உண்மைக்கும் தெரியும், நான் இதை இப்போது நான் கூறவில்லை. மிகப்பெரிய ஒரு புரட்சி மலையகத்தில் நடக்கப் போகிறது. சற்று பொறுத்திருங்கள்,
இது வாக்குறுதி மட்டும் தானா அல்லது என்ன நடக்குமா? உண்மையாகவே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்குமா?
அதை நான் கூறுகிறேன். நிச்சயமாக இதுவரை
காரணம், இதற்கு முன்பதாக மலையக அரசியல்வாதிகள் பல வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள், ஆனால் மக்களை மறந்து விட்டார்கள்.
இது இதுவரைக்கும் யாரும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய சம்பவம் இருக்கிறது. அவ்வளவுதான் என்னால் கூற முடியும். நாங்கள் மிக விரைவிலே அந்த நிகழ்வை மலையகத்தில் நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம். அது மலையக வரலாற்றிலே ஒரு மைல்கல்லாகவும் யாரும் செய்ய முடியாத ஒரு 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 விடயத்தை நாங்கள் செய்ததாக அந்த வரலாற்றை நிச்சயமாக நாங்கள் மாற்றி அமைத்துக்கிறோம். அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே அதை நீங்கள் பார்க்கலாம், பார்க்கக்கூடிய நிச்சயமாக.
பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக நாங்களும் ஆவலோடு காத்திருக்கின்றோம், அவதானித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு பொறுப்பா இந்த ஊடகமாக நடைபெற வேண்டும், உடனடியாக நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அமைச்சர்கள், இப்போ இந்த இயற்கை அனர்த்தங்கள் பார்க்கும் போது தீ பரவல் இடம்பெறுகிற தீ விபத்துக்கள், ஒரு லயம் குடியிருப்புகள் இருக்கின்றது, இங்கெல்லாம் பாரிய அனர்த்தங்களுக்கு இந்த மக்கள் முகம் கொடுத்து கொண்டுதான் வாழ்கிறார்கள். இதில் ஒரு மாற்றம் வரக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் ஒரு பாரிய மாற்றம் நடக்க போகின்றது என்று. அடிப்படையாக இருக்கின்ற இந்த வீடு வசதி சரி செய்து கொடுக்கப்படுமா?
இல்லை, உண்மையிலே உண்மையில் இப்போ மலையக உங்களுக்கு தெரியும், இந்த அனர்த்தத்தால் அனர்த்தத்தால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு அல்லது சொத்துக்களுக்கு அரசாங்கத்தால் இழப்பீடுகள் வழங்கப்படுகின்றது. மலையகத்தை பொறுத்தவரையிலே அந்த சுற்று நிருபத்திலே அவர்கள் அத்துமீறிய குடியிருப்பு என்ற ஒரு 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 சரத்து இருக்கிறது. அதனால் எவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த மலையக வீடு, அந்த நம்ம இருக்கின்ற அந்த லயன் காம்பராக்களுக்கு அல்லது அங்கே இருக்கின்ற வீடு கட்டிய மக்களுக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுக்கின்றார்கள். நாங்கள் பேசியிருக்கிறோம். அந்த சட்டத்தையும் மாற்றி நாங்கள் ஏனைய சமூகங்களுக்கு ஏனைய மக்களுக்கு கிடைக்கிற அந்த இழப்பீட்டு தொகை மலையக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். மேலதிகமாக இருந்தும் கூட இன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் அமைச்சினூடாக அந்த மக்களுக்கு கூரைகளை திருத்துவதற்கு அல்லது உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்காகவும் நாங்கள் தற்பொழுது வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ எனக்கு தெரியும், இந்திய வீடமைப்பு திட்டம் ஒன்று இருந்தது. அந்த திட்டத்துக்கு என்ன ஆனது? அது நடைமுறையில் இருக்கின்றதா? அவர்கள் தொடர்ச்சியாக உதவி கொண்டு தான் இருக்கின்றார்களா?
நிச்சயமாக இந்திய அரசாங்கம் வந்து மலையக மக்களுக்காக பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை வழங்கியிருந்தார்கள். நாங்கள் இதுவரையும் ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. மிகுதி எட்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்ட இருக்கிறார்கள். எனவே இந்த வருடத்துக்கு நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு வீடுகளை நாங்கள் கட்ட இருக்கிறோம்.
அதாவது நீங்கள் சொன்ன அந்த ஐயாயிரத்தி எழுநூறு இந்திய வீடமைப்பு திட்டத்திலிருந்து வருவது.
ஓம் ஓம் அந்த வீட்டு திட்டத்தின் கீழ் தான் நாங்கள் அந்த வீட்டு, அதாவது இந்திய இது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசாங்கம் வழங்குகின்ற நிதி வெறும் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய், மிகப்பெரிய நிதி. அதே போல இலங்கை அரசாங்கமும் மேலதிகமாக நான்கு லட்சம் ரூபாவை நாங்கள் சேர்க்கிறோம். மொத்தமாக முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு மலையக மக்களுக்கு கிடைக்க போகிறது.
அதாவது ஒரு வீட்டினுடைய பெறுமதி முப்பத்தி ரெண்டு லட்சம்.
முப்பத்தி ரெண்டு லட்சம், அதாவது எல்லா பூரணமான வீடு, சிறந்த வாழ்வதற்கு சிறந்த வீட்டை, சகல வசதியை கொண்ட நவீனகரமான வீட்டை நாங்கள் அமைத்து கொடுக்கிருக்கிறோம்.
சகல வசதிகளும் கொண்ட.
எனவே மலையக மக்களிடம் நான் ஒன்று கேட்டுக்கொள்கின்றேன். மக்களே, உங்களுக்கு இவ்வாறான கட்டி கொடுக்கின்ற வீட்டிலே தயவு செய்து சென்று நீங்கள் குடி குடியேறுங்கள். இன்றும் ஒரு சிலர் இன்னும் லயன் காம்பராக்களில் இருந்து கொண்டு அந்த அரசாங்கம் கட்டி கொடுக்கின்ற அந்த வீட்டை யாரோ ஒருவருக்கு விற்கின்றார்கள் அல்லது அவர்களுக்கு அதை வாடகைக்கு விடுகின்றார்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டில் இல்லாமல் நீங்கள் அதே லயன் காம்பராக இருப்பதனால் பாரிய ஒரு சமூக பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம். எனவே தயவு செய்து இந்த லயன் காம்பராக்கிலிருந்து வெளியேறி அதை தோட்ட நிர்வாகத்துக்கு ஒப்படைத்து விட்டு உங்களுக்காக கட்டி கொடுக்கிற அந்த வீட்டிலே நீங்கள் சென்று உடனடியாக குடியேறுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பல்வேறுபட்ட வீடுகள் நாங்கள் சில தோட்டங்களுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த தோட்டத்திலே ஏற்கனவே இந்திய அரசாங்கத்தினால் கட்டி கொடுக்கப்பட்ட அந்த வீடுகளை நீங்கள் இன்னொருவருக்கு விற்பனை செய்திருக்கிறீர்கள். அப்ப அவ்வாறு விற்பனை செய்ய முடியாது.
அவ்வாறு விற்பனை செய்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த உரித்தையும் நீங்கள் எடுக்க முடியாது. அதே போல் நீங்கள் இன்னொருவருக்கு வாடகைக்கு விடவும் முடியாது. எனவே உடனடியாக லயன் குடியிருப்பு என்று வெளியேறி அந்த தனி வீட்டிலே நீங்கள் சென்று குடியேறும்படி உங்களை அன்போடு ஒரு அமைச்சராக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நிச்சயமாக மிக முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் இந்த நேர்காணலில் கூறியிருக்கின்றீர்கள். மக்களும் மக்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அரசாங்கத்தினால் உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தால் அந்த வீட்டை எப்படி பராமரிக்க வேண்டும், அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது உங்களுடைய கையில் இருக்கிறது. காரணம், இதற்காகத்தான் இத்தனை காலம் காலமாக மக்கள் கஷ்டப்பட்டார்கள்.
ஓ ஓம்
மக்களிடம், ஆட்சியாளர்களிடம் முன்வைத்த கோரிக்கைகள் இதுதான். ஆகவே அரசாங்கம் அதை செய்து கொடுக்கும் போது அவற்றை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் பொறுப்பு மக்களுக்கும் இருக்கின்றது. மக்கள் மத்தியிலும் அதை ஒரு உணர்வுபூர்வமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. அமைச்சர் அவர்களே, இறுதியாக மஹிந்தானந்த அலுத்கமகே சிறைக்கு சென்ற போது உங்களுடைய Facebook பக்கத்திலே இன்னும் பலர் இருக்கின்றார்கள் என்ற மாதிரியான ஒரு பதிவினை போட்டிருந்தீர்கள். தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா? இன்னும் இந்த மாதிரியான ஊழல் மோசடிகளில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளே செல்ல இருக்கின்றார்களா? பிரபலமான பெயர்கள் எதுவும் இருக்கா? எங்களுடைய நேர்காணலில் சொல்லக்கூடியதாக இருக்குமா?
இன்னும் இரண்டு கிழமைகளிலே ஒரு Breaking News வரும், அதிலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
அப்படி ஒரு பெயர், பெரிய பெயர்,
சம்பவம் நிறைய இருக்கு நிச்சயமாக. ஏனென்றால் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள் வெறுமனமே ஆட்சி அமைப்பதற்கு மாத்திரமல்ல, அவர்கள் எதை எதிர்பார்த்தார்கள்? மக் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் அதி அநேகமான தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களுடைய ஒரே கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பது கள்வர்களை பிடிக்க வேண்டும், கள்வர்களை சிறையில் அடைக்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும். இதைத்தான் அவருடைய மிகப்பெரிய நோக்கமாக இருந்தது. இரண்டாவது தான் பொருளாதாரம் மற்ற எல்லாம் எதிர்பார்த்தார்கள். எனவே அந்த அவர்கள் வழங்கிய ஆணையை நாங்கள் மதிக்க வேண்டும். எனவே நேர்மையான முறையிலே, ஜனநாயக முறையிலே நாங்கள் யாரிடமும் தனிப்பட்ட எந்த பகையும் கிடையாது. அரசியல் ரீதியாக சில கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் நாங்கள் மஹிந்த ராஜபக்சவிடமோ ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடமோ சஜித் பிரேமதாஸ் அவர்களிடமோ ஏன் மஹிந்தானந்த அலுத்கமையிடமோ எங்கள் தனிப்பட்ட எந்த பகையும் கிடையாது. ஆனால் அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த துரோகம், தன் நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்தவர்கள், தன் நாட்டை குட்டிச்சவர் ஆக்கிய ஆக்கியவர்கள், மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள்.
மக்களுடைய பணம்
எனவே இதற்கு ஒரு தண்டனை கிடைக்க வேண்டுமா இல்லையா? எனவே சட்டம் தன் கடமையை செய்யும். திருடர்கள் பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. சிறைச்சாலை அவர்களை வரவேற்க கதவு திறந்திருக்கிறது. எனவே மிக விரைவிலே ஒவ்வொருவராக நாங்கள் சிறைக்கு நிச்சயம் அனுப்புவோம். நீங்கள் அந்த விரைவு செய்தி அல்லது அண்மை செய்திகளை நீங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் அல்லது எனது முகநூல் வழியிலாகவும் நீங்கள் சில விடயங்களை தெரிந்து கொள்ளலாம்.
தெரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக இப்பொழுது இந்த தேர்தல் முடிவுகளைப் போலத்தான் Facebookல் சில மீம்கள், சிறைச்சாலையின் பலம் எதிர்த்தரப்பினர் கையில், சிறைச்சாலையில் இப்பொழுது அதிகரித்து இருக்கிறார்கள் எதிர்த்தரப்பினர் என்ற மாதிரியாகத்தான் இருக்கிறது. சிறைச்சாலையிலே ஊழல் மோசடி சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் இப்பொழுது அவர்களுடைய பலத்தை காண்பிக்க சென்று கொண்டிருக்கிறார்கள். எது இருப்பினும் ஊழல் மோசடிகளோடு சம்பந்தப்பட்டு மக்களுடைய பணத்தை வீண்விரயம் செய்து கொள்ளையடித்தவர்கள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்திலே கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இறுதியாக நான் கேட்க வேண்டிய கேள்வி, இப்பொழுது அண்மை காலமாக ஜனாதிபதியுடனான சந்திப்பாக இருக்கலாம், இன்னும் பல முக்கிய சந்திப்புகள் நீங்கள் செய்திருந்தீர்கள். இந்த சந்திப்புகளில் ஏதேனும் பயன் தரக்கூடிய விடயங்கள் பேசப்பட்டதா?
ஓ உண்மையிலே ஜனாதிபதி அவர்களை நாங்கள் ஒரு பக்கம் எமது கட்சி ரீதியாகவும் இன்னொரு பக்கம் அமைச்சு ரீதியாக நாங்கள் இந்த ஒரு கிழமைக்கு இரண்டு மூன்று தடவை கூட நாங்கள் சந்திக்கிற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே நேற்று நேற்றைய முன்தினம் நேற்றைய தினம் கூட மிக நீண்ட உரையாடல்களில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். எனவே எங்களுடைய ஜனாதிபதி அமைச்சர்கள் எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு இந்த வருடத்தில், அதாவது வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியினை இவ்வருடத்துக்குள்ளே எவ்வாறாவது செலவு செய்து மக்களுக்கு அந்த பணிகளை நிறைவேற்ற வேண்டும். அவர் கட்டளையிட்டிருக்கிறார், அதிகார அமைச்சர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார், தயவு செய்து உங்கள் அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினை ஒரு ரூபாய் கூட நீங்கள் மிச்சப்படுத்தக்கூடாது, முழுமையான அந்த பணத்தின் இந்த மக்களுக்கு அபிவிருத்திக்காக நீங்கள் செயல்படுத்துங்கள். அதற்காக என்னென்ன திட்டங்களை தேற்றுகின்றீர்களோ, எவ்வாறு நீங்கள் செயல்பட வேண்டும் அது என்று அடிக்கடி எங்களோட தொடர்பிலே இருந்து எங்க எமக்கு எங்களுடைய காணப்படுகிற அந்த பிரச்சனைகளை நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் கூறுகின்ற பொழுது அதை இலகுபடுத்துவதற்கு அல்லது அந்த தடைகளை நீக்கி எமது பணியினை இலகுபடுத்துவதற்கு மிகவும் அதாவது அவருக்கு இருக்கின்ற அந்த உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி என்பவர் மிகவும் ஒரு ஒரு அவருடைய ஒரு ஷெட்யூல் எடுத்தா போய் கொண்டிருப்பார். ஆனால் நாங்கள் எந்த நேரத்திலும் எமது அமைச்சர்கள் அவரை தொடர்பு கொண்டு இவ்வாறான பிரச்சனைகள் உடனடியாக அதுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவராகவும் ஒரு தோழனாகவும் எப்போ அன்று முதல் இன்று வரை எப்போதும் இருக்கிறார். அது இந்த எங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டு மக்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வரன் என்றுதான் நான் கூறுகிறேன்.
நிச்சயமாக. இறுதி கேள்வி என்னுடையது, நீங்கள் ஜனாதிபதியோடு நெருக்கமாக இருக்கின்றீர்கள், எந்த விதமான பிரச்சனைகளையும் சிறப்பாக உடனடியாக பேசி தீர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்த மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள், எங்கள் அவர்களுடைய பிரச்சனை கூறுவதற்கு உடனடியாக அமைச்சரை சந்திக்க முடியும், அமைச்சரிடம் பேச முடியுமா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கின்றது, ஒரு ஏக்கம் இருக்கின்றது. உங்களுக்கு மக்களுக்கும் இடையிலான தொடர்பு எப்படி? உடனடியாக மக்களை சந்தித்து பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதா அல்லது ஏதேனும் தடங்கல்கள் இருக்கின்றதா?
நீங்கள் சாதாரணமாக நாங்கள் அமைச்சிலே நாங்கள் மக்கள் சந்திப்பு கிழமையிலே இரண்டு மூணு நாள் நடைபெறும். நீங்கள் எனவே எங்களது அமைச்சுக்கு நீங்கள் வந்து வந்த வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்கூடாக அதை பார்க்கலாம். நாங்கள் மக்கள், அதாவது இது ஒரு வீடு போன்றது. இந்த அமைச்சியானது மலையக மக்களுக்கு சொந்தமானது.
மலையக மக்களுக்கு மாத்திரம் இந்த நாட்டிலே எல்லா மக்களுக்கும் சொந்தமானது. தங்கள் வீடு போல இங்கே நடந்து கொள்ளலாம். இங்கு யாருமே பாதுகாப்பு அதிகாரிகள் அப்படி கிடையாது. வருபவர்களை எமது பணியாளர்கள் பணியாளர்கள் அன்போடு அவர்களை வரவேற்று அவர்களுக்கு உபசரிப்பு வழங்கி, அவர்கள் தேநீர் வழங்கி, அவர்கள் குறைகளை நாங்கள் கேட்டறிந்து இங்கிருந்து இந்த அமைச்சிலிருந்து வெளியில் செல்கின்ற பொழுது அவர்கள் குறைகளை நீக்கி தான் கட்டாயம் செல்லுவோம். ஏன்னா அங்கிருந்து வந்தவர்கள் நாங்கள், அந்த துன்பங்களை அனுபவித்தவர்கள் நாங்கள். எனவே இங்கு வந்து எவ்வாறு இங்கு யாரும் பணக்கார வீட்டிலிருந்தே வரமாட்டார்கள், தங்களுக்கு காணி வேண்டும் என்று வரமாட்டார்கள், காணியை பறிகொடுத்தவர் வருவார்கள். உரிமைகள் மீறி அவர்கள் தாக்கப்படுகின்ற போது வருகிறார்கள். எனவே இங்கு வருபவர்கள் எல்லாம் பிரச்சனையோடு வருபவர்கள். எனவே அந்த பிரச்சனையை சரியான முறையிலே அணுகி அந்த பிரச்சனைக்கான தீர்வினை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அமைச்சு சில அமைச்சுகளுக்கும் அலுவலருக்கும் காரியாலய நேரங்கள் இருக்கும், எமக்கு நேரங்கள் கிடையாது. காலையிலிருந்து கடைசி மக்களை சந்தித்து அனுப்புவதற்கு சில நேரம் இரவு பத்து மணியாக கூட இருக்கும். எனவே நாங்கள் சேவை செய்கிறோம். அதே போல ரத்தினபுரி மாவட்டத்திலையும் அங்கு காரியாலயம் இருக்கிறது, மக்கள் சந்திக்கலாம். எனது சிலர் வீடுகள் வீடுகளுக்கும் எனது வீட்டுக்கும் வருவார்கள், சந்திக்கலாம். எனவே நாங்கள் முடியுமான அளவு நாங்கள் அர்ப்பணிப்பு செய்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வினை வழங்கி கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது மலையகத்திலே பல இடங்களில் இந்த காணி அபகரிப்புகள் இடம்பெறுகின்றது. நீங்கள் சொன்னதை போல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை உங்களிடம் நேரடியாக முறைப்பாடு செய்ய வேண்டும் என்றால் மக்கள் என்ன செய்ய வேண்டும்?
நிச்சயம் ஒன்று, மக்கள் எங்களுடைய மக்களை, அதாவது நீங்கள் இருக்கின்ற பிரதேசங்களிலே தற்பொழுது உள்ளூராட்சி மன்றத்திலே தெரிவு செய்ய பிரதேச சபை உறுப்பினர் இருப்பார், அல்லது உங்கள் ஊரிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய செயல்பாட்டாளர் இருப்பார், அல்லது அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மலையக சபையினுடைய உறுப்பினர் இருப்பார். இவ்வாறு நீங்கள் முதலாவது நீங்கள் நேரடியாக அவர்களிடம் செல்லுங்கள். சென்று உங்களுடைய குறைகளை உங்களுடைய பிரச்சனை கூறுகின்ற பொழுது அவர்கள் உடனடியாக எங்களுடைய அந்த தொடர்பாடல் முறை முறையினூடாக அந்த பிரச்சனை உடனடியாக எனக்கு வரும். சில பிரச்சனைகள் அங்கு தீர்வு காணப்படும். எனவே தீர்வு காணப்படாத பிரச்சனைகள் எனக்கு வருகின்ற பொழுது நான் இங்கே அதுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பேன். எனவே நீங்கள் அதாவது நீங்கள் அமைச்சர் என்று நான் மிக முக்கியமான விடயம் இது மக்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன விடயங்களுக்காக தூர மாவட்டங்களிலிருந்து பஸ்ஸுக்கான அல்லது வேன் அதாவது அயர் பண்ணி இங்கே வர்றாங்க அமைச்சுக்கு. சின்ன விடயங்கள் தயவு செய்து அதுக்கு நீங்கள் வராதீங்க. ஏன்னா உங்களுடைய நேரம் முக்கியம், உங்களுடைய பயண செலவுகள் முக்கியம். எனவே நீங்கள் அங்குள்ள பிரதேச சபை உறுப்பினர்கள் அல்லது அங்குள்ள எமது எம்பிமார், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு நீங்கள் கூறுகின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்று தருவார்கள். நீங்கள் அவசரமா அமைச்சரை சந்திக்க வேண்டும், இல்லை அமைச்சரால் தான் முடியும் என்று நினைக்கின்ற பிரச்சனைகளுக்கு மாத்திரம் நீங்கள் இங்கே அலுவலகத்துக்கு வாருங்கள். எனவே சின்ன சின்ன பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்கள் பாவம், அதான் கூறுகிறேன். நான் இங்கு வந்து மறுபடி அங்கு நாங்கள் தொடர்பாளப்பட்டு அவர்களிடம் பிரச்சனை தீர்ப்பார்கள். அதற்காக நீ அங்கிருந்து வர வேண்டாம். நீங்கள் எங்களுடைய தொலைபேசியும் இருக்கிறது பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு ஒன்பது இருபத்தி நாலு மலத்தியாலமும் தொலைபேசி செயலில் இருக்கும். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை அதற்கு கூறலாம், கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி பிரதி அமைச்சர் அவர்களே, இந்த நேரத்தில் எங்களோட இவ்வளவு விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிகவும் சுலபமாக இருந்த உங்களோட இந்த பேசுவதற்கு மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் இந்த நேர்காணலில் கூறிய விடயங்கள் மக்கள் மத்தியில் சென்று நீங்கள் அளித்திருக்கின்ற வாக்குறுதிகள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறி மக்கள் உண்மையாக ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய காலம் உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இந்த நேர்காணலில் இருக்கின்றது. ஆகவே நன்றி உங்களுக்கு.
நீங்களும் இவ்வாறான சந்தர்ப்பத்திலே எங்களை தொடர்பு கொண்டு இல்லாட்டி எங்களுடைய காரியாலயத்துக்கு வந்து மக்களுக்கு எங்களுடைய செய்திகளை நீங்கள் கொண்டு செல்கின்றீர்கள். இன்றைக்கு இலங்கையிலே சில ஊடகங்கள் இன்று பொய்யை பரப்பி இன்று அவர்கள் ஊடக தர்மத்தை மீறுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே lankasri உங்களுடைய ஐபிசி நிறுவனம் மக்களுக்கு சரியான பிரச்சனைகளை கொண்டு சென்று அதற்கான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை ஈடுபடுகிறது. உங்களுடைய நிறுவனத்தாருக்கும் உங்களுக்கும் ஒளிப்பதில் ஈடுபடுகின்ற அருமை தம்பி அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பிரதி அமைச்சர் அவர்களே. ஆகவே இந்த நேர்காணலினூடாக மலையக மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், அவற்றுக்கு என்னதான் தீர்வு என்பதற்கான கேள்விக்கு பதில்கள் இந்த நேர்காணலில் கிடைத்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அமைச்சர் அவர்கள் இறுதியாக கூறியதைப் போல் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக நீங்கள் கொழும்பிற்கு வருகை தந்து பிரச்சனைகளை முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக மக்கள் தொடர்பாடல் சேவைகள் ஆங்காங்கே ஒவ்வொரு பிரதேசத்திலும் நிறுவப்பட்டிருக்கிறது. நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்க முடியும், அவற்றுக்கான தீர்வினையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பிரதி அமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார். அதே போல் அமைச்சரிடம் மாத்திரம்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் நிச்சயமாக எந்த நேரமும் வந்து அவரை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அந்த விடயத்தையும் கூறிக்கொண்டு நாமும் இந்த நேர்காணலை நிறைவு செய்து கொள்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒலிப்பதிவாளர் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.